Bigg Boss season 8 9ல் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இளைஞர் வந்து வித்தியாசமான முறையில் வாய்ப்பு கேட்டிருக்காரு விஜய் டிவி, அதுக்கப்புறம் bigg boss டீம்கிட்ட. அவர் எதுக்காக இதை பண்ணியிருக்காரு, யார் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் bigg boss சார்ந்த சில விஷயங்கள் இதில் பேச போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Bigg Boss சீசன் 8 வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அடுத்த சீசனுக்கு அவர் தான் வருவாரா இல்லை kamal சார் வருவாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் போயிட்டுருக்கு. அதிக பேர் வந்து kamal சார் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா kamal சாருடைய ஃபேன்ஸ் தான் வந்து நிறைய பேர் bigg boss பார்த்துக்கிட்டு இருக்காங்க உலக அளவில். அவங்களுக்கெல்லாம் kamal சார் வரணும்னு தான். ஆனால் kamal சாருக்கு இப்போ தான் தக் லைஃபுடைய ட்ரைலர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, தக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்து படங்கள்ல அவரும் பிஸி ஆகிட்டு இருக்காரு. அதனால் அவர் வரப்போகிறது இல்லை, vijay sethupathi தான் வருவார் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கன்ஃபார்மான ஒரு விஷயம். சரி, kamal சார் வராரா இல்லை vijay sethupathi வராரா அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். சீசன் 9ல் கலந்துக்கிறதுக்கு அந்த டீம் வந்து இந்நேரத்துக்கு ஆளை செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபி டீமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வருஷமாக இருக்கிற கிடப்பில் நிறைய பேர் வாய்ப்பு கேட்டிருப்பாங்க. அவங்களெல்லாம் பெண்டிங் வச்சு வச்சு தான் எடுப்பாங்க. அதில் நல்லா பார்த்தீங்கன்னா சீசன் 5ல் வந்து அபிநயின்னு வந்திருப்பார். யார்? ஜெமினி கணேசனுடைய பேரன். அதுவும் kamal சாருக்கு ரொம்ப நெருங்கிய நட்பு வட்டத்தில் இருக்கிறவர் கூட 2 சீசன் வந்து வெயிட் பண்ணி 3வது சீசனில் வாய்ப்பு கேட்டவருக்கு 5வது சீசனில் தான் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு வெயிட் பண்ண வச்சு வெயிட் பண்ண வச்சு தான் அவருக்கு கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு பிஸியாக போயிட்டுருக்கு. அப்பேற்பட்ட பிக் பாஸில் ஒரு சாமானியன் கலந்துக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அதெல்லாம் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. நம்ம ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கணும், இல்லை நம்ம பேரில் ஏதாவது கேஸ் இருக்கணும், இல்லை நம்ம கெட்ட பேர் வாங்கியிருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் அதுக்கான தகுதிகள். செலிப்ரிட்டிஸ் இவங்களுக்கு தான் அதில் அதிகமாக வாய்ப்பு இருக்கணும், நம்ம ஃபேமஸாக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாமானியர்களுக்கு காமன் பீப்புளுக்கெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அப்படி கிடைச்சதுல வந்து தனலட்சுமி ஒருத்தவங்களுக்கு கிடைச்சாங்க. இருந்தாலும் அவங்க அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த சீசனை கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபயராக கொண்டு போகிறதுக்கு உதவி பண்ணாங்கன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு வெளியாட்களுக்கு யாருக்குமே வந்து பெருசாக அவங்க வந்து சப்போர்ட் பண்ணிடல. ஏதாவது ஒரு டேலண்ட் இருக்கணும், அந்த டேலண்ட் வழியாக அவங்க வந்து அவங்களுக்கும் ஷோவுக்கும் வந்து அது பப்ளிசிட்டி தரணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. சரி, இப்போ புதுசாக அந்த பையன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஊர்லேருந்து சென்னைக்கு வந்து ஒரு 80 கிலோமீட்டர், அதாவது எனக்கு bigg boss சீசன் 9ல் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி முட்டி போட்டே நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அதாவது ஏப்ரல் மாதம் இந்த மாத வெயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 90 கிலோமீட்டரு முட்டி போட்டே நடந்து வர முடியுமா தார் ரோட்டில்? அந்த பையன் அப்படியே வீடியோ எடுத்து போடுறாப்புல. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஏன்னா அந்த சும்மா 2 ஸ்டெப்பு நடந்துட்டு அதுக்கப்புறம் இப்படி போடலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதுனால அவங்களுடைய கவனத்தை ஈர்க்கலாம். ஆனால் வாய்ப்பு தருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் ஒரு போர்டு கையில் வச்சு கேட்டுக்கிட்டு இருக்காரு. விஜய் சேதுபதிக்கும் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்நேரத்துக்கு இந்த விஷயமா அவங்களுக்கு போயிருக்கும். பட் அவங்களுக்கு தேவையான கண்டென்ட் அவங்கள்ட்ட இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. பட் இந்த பையன் இவ்வளோ ஓப்பனிங்கே இவ்வளோ கொடுக்குறான் அப்படின்னா கண்டிப்பாக விஷயம் இருக்கும். ஆனால் பிபி டீம் இந்த பையனுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.